ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த பிள்ளை நீர் ஆசீர்வாதியும் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா பலகீனத்திலிருந்து விடுதலை தந்து பூர்ண சுகபலத்தோட ஆரோக்கியத்தோட நிரப்பும்படிக்கு ஜெபிக்கிறோம். எல்லா நரம்புகளை, சதைகளை, எலும்புகளை இயேசு ரத்தம் விலையேறப்பட்ட ரத்தத்தில கழுகுவீராக சுவாமி. இந்த சரீரத்துல எல்லாம் இந்த தேவ ரத்தம் பாயட்டும் சுவாமி. சுகமளிக்கிற வல்லமை இறங்குவதாக. லீலாவா ஷபரபரவா. என் தேவ கிருபையினாலே இந்த மகளை நீ தொடும்படிக்கு ஜெபிக்கிறோம். இந்த மகனை நீ தொடும்படிக்கு ஜெபிக்கிறோம். குடும்பத்துல சமாதானம் சந்தோஷம் பூர்ணமா விளங்கட்டும் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் நீர் ஆசீர்வாதி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்கள் தேவைகள் எல்லாம் நீர் சந்திக்கும்படிக்கு இதயத்தில் அழுகின்ற புலம்புகின்ற ஒவ்வொருத்தரை நீர் பார்த்து கொண்டே இருக்கிறீரப்பா. ஒவ்வொருத்தர் நீர் சந்தித்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஊழியம் செய்ய ஊழியர்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வாதிப்பா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. செய்கிற ஊழியர்கள் நீ ஆசீர்வாதி. இந்த ஆலயத்துக்கு வேண்டுமென்றால் தேவைகள் நீர் சந்திக்கும்படிக்கு செபிக்கிறோம். புதிய ஆத்மாக்கள் நீர் தரும்படிக்கு செபிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஆசீர்வாதி, நாம மகிமைப்படட்டும். துதி கன மகிமை இயேசுவே உமக்கு ஏறெடுக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
சோதரம் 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 சோதரம். எப்பொழுது நாம்
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது அது எனக்கு எத்தனை இன்பமா இருக்கிறது. அது ஆரோன் தலையில் ஊற்றப்பட்ட நறுமண தைலத்துக்கு ஒப்பாக இருக்கிறது வேத வார்த்தையின்படி. இதோ நாங்கள் சகோதரர்களாய் ஊழியக்காரர்களாய் கூடி வந்து ஆண்டவரே, இதோ இந்த மூன்று மணி நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் இந்த பாதப்படியில் காத்திருந்து உம்மை நோக்கி பார்த்து துதித்து செபிக்க ஆராதிக்க உம்முடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மூன்று வருஷமாய் உம்முடைய கிருபையினாலும் பலத்தினாலும் இந்த ஊழியத்தை நீர் நடத்தினீர். ஓ இந்த நான்காம் ஆண்டுக்குள் பிரவேசிக்க தேவன் இந்த நாளில் எங்களுக்கு கிருபை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். கூடி வந்த ஒவ்வொருவருக்காயும் வர தடைப்பட்ட ஒவ்வொருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களுடைய தேவைகளை சந்திங்க, குறைவுகளை நிறைவாக்குங்க, ஊழியத்தினை ஆசீர்வதிங்க, மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, போக்கிய வரத்தை பாதுகாத்துக் கொள்ள நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஜீவனையும் தாங்கப்பா ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே எத்தனையோ பலவீனங்கள் சாட்சிகளை குறித்து நாங்கள் கேட்டோம் ஆண்டவரே. எல்லாவற்றும் உம்முடைய நாமத்தினால் ஆண்டவரே மாறும்படியாய் விலகும்படியாய் வியாதிகள் சுகமாடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல பலனை தாங்க, நம்முடைய ஊழியத்தில் உற்சாகமாய் ஓடி ஜெபிக்க நம்முடைய ஊழியத்தை நடத்த கர்த்தர் ஒவ்வொருக்கும் கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு வல்லமை அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அவர்கள் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து நோய்கள் எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமான உன் வயது வால் வயது போலாக்கி ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல வந்த எல்லா